அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய தோழர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தவாஃபு ஹவுலல் பைத்தி மிஸ்ல ஸலா இல்லா அன்னக்கும் தத்தகல்லமூன ஃபீஹ் வமன் தத்தகல்லம ஃபீஹி ஃபலா யதகல்லமு இல்லா பிகைர். தவாஃப் என்பது தொழுகையை போன்று என்றாலும் நீங்கள் அந்த தொழு தவாஃபிலே நீங்கள் பேசுகிறீர்கள். யார் தவாஃபிலே பேசுகிறீர்களோ ஃபலா யதகல்லமு இல்லா பிகைர், ஹைரான விஷயத்தை தவிர வேறு பேச்சுக்களை பேச வேண்டாம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே அத்தவாஃபு பில் பைத்தி ஸலாத்துன், காபத்துல்லாவை சுற்றி தவாஃப் செய்வது தொழுகையை போன்ற ஒரு விஷயம். வலா கின்னல்லாஹ அஹல்ல ஃபீஹில் மன்திக், என்றாலும் அல்லாஹு தாலா அதிலே பேசுவதை உங்களுக்கு ஹலாலாக ஆக்கி இருக்கிறான். ஒமன் நத்தக ஃபலா என்திகு இல்லா பிஹைர், யார் அந்த தவாஃபிலே பேசுவீர்களோ பேசுகிறீர்களோ ஃபலா என்திகு இல்லா பிஹைரின், ஹைரான விஷயத்தை தவிர வேறு எந்த விஷயத்தையும் பேச வேண்டாம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே அத்தவாஃபு சலாத்துன் ஃபகில்லு ஃபீஹில் கலாம், தவாஃப் என்பது தொழுகையை போன்றுதான், நீங்கள் அந்த தவாஃபிலே உங்களுடைய பேச்சுக்களை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, தவாஃபிலே நிறைய இன்று நாம் பேசுகின்றோம், பேசுகிறார்கள் ஹாஜிமார்கள், அது ஆகமாக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த தவாஃபிலே வீணான பேச்சுக்களை, ஷர்ரான பேச்சுக்களை, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது மிக நல்லதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா தவாஃபை முழுமையாக நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.